அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ முத்தாம்பிகை உடனுறை ஸ்ரீ அபிராமீஸ்வரர் திருக்கோவில் தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் வட்டம் திருவாமாத்தூர் கிராமத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. இக்கோவில் சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஆலயம்ங்க. இதற்கு சான்றாக இங்கு பல கல்வெட்டுகளும் இருக்குங்க. இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல்கள் பெற்ற ஸ்தலங்களில் இந்த ஆலயம் ஐம்பத்தி மூணாவது ஸ்தலங்க. நடுநாட்டு தலங்கள் இருபத்தி இரண்டில் இருபத்தி ஒன்றாவது ஸ்தலம். இறைவன் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த இடம் வன்னி மரங்கள் நிறைந்த அடர்ந்த காடு போன்று தான் இருக்குமாங்க. முன்னொரு காலத்தில் பசுக்கள் எல்லாம் கொம்புகள் இல்லாமல் தான் படைக்கப்பட்டிருக்குங்க. தெய்வ பசுவாகிய காமதேனுவும் மற்ற பசுக்களும் தங்களை பாதுகாத்து கொள்ள கொம்புகள் வேண்டுமென நந்தி தேவரிடம் முறையிட்டிருக்காங்க. அதற்கு நந்தி தேவர் பம்பை நதிக்கரையில் உள்ள வன்னிவனத்தின் சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் அபிராமேஸ்வரரை வணங்கினால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூறியிருக்காருங்க. அவ்வாறே காமதேனுவும் மற்ற பசுக்களும் அபிராமேஸ்வரரை நோக்கி தவம் இருந்திருக்காங்க. இவர்களின் தவத்தில் மகிழ்ந்த அபிராமேஸ்வரர் காமதேனுவுக்கும் மற்ற பசுக்களுக்கும் கொம்புகளை வழங்கியிருக்காருங்க. பசுக்கள் தவம் இருந்து கொம்புகளை பெற்றதால் இவ்வூருக்கு திரு ஆமத்தூர் என பெயர் வந்திருக்குங்க. திரு என்பது மரியாதைக்குரிய சொல். ஆ என்றால் பசு என்ற அர்த்தம். மாத்தூர் என்றால் தாயகம், தாய், ஊர், கிராமம் போன்ற பல சொற்கள் இருக்குங்க. திரு ஆமத்தூர் என்றால் பசுக்களுக்கும் தாயாகிய ஊர் என பொருளுங்க. இவ்வூருக்கு கோமதீஸ்வரம், கோமாதுபுரம் என்ற பெயர்களும் இருக்குங்க. பசுவின் உடலில் பல தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறார்கள் என்பதால் அவைகள் இத்தல இறைவனை வழிபட்டதால் இத்தலம் அனைத்து தலங்களிலும் சிறந்ததாக கருதப்படுதுங்க. இந்த ஆலயம் தென்பெண்ணை ஆற்றிலிருந்து பிரியும் பம்பை நதிக்கரையில் உள்ளதுங்க. இக்கோவிலில் தல விருட்சமாக வன்னி மரமும் தீர்த்தங்கள் ஆம்பள பொய்கை தீர்த்தம், தண்ட தீர்த்தம், பம்பையாறு தீர்த்தங்கள் என மூன்று தீர்த்தங்கள் இருக்குங்க.
இந்த ஆலயத்தில் உள்ள வன்னி மரத்திற்கு சில புராண கதைகள் வந்து சொல்லப்படுதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிருங்கி முனிவர் என்பவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்திருக்காருங்க. இவர் தினமும் சிவபெருமானை வணங்குவதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்காருங்க. ஒரு முறை பிருங்கி முனிவர் சிவபெருமானை வணங்க சென்றபொழுது சிவபெருமானுடன் பார்வதி தேவி இருப்பதை கண்ட பிருங்கி முனிவர் எப்படி சிவபெருமானை வணங்குவது என்று யோசிச்சிருக்காருங்க. ஏனென்றால் பிருங்கி முனிவர் சிவபெருமானை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டாராம். இதனால் பிருங்கி முனிவர் வண்டாக உருமாறி சிவபெருமானை மட்டும் வணங்கி அவரை சுற்றி வந்திருக்காருங்க. இதனை அறிந்த பார்வதி தேவி கடும் கோபம் கொண்டு பிருங்கி முனிவரை சபித்ததால் அவர் இங்கு வன்னி மரமாக மாறியிருக்காருங்க. பிருங்கி முனிவரை சபித்துவிட்டு பார்வதி தேவி கோபமாக சென்று தனியாக அமர்ந்தாள் என்று புராண கதைகளில் சொல்லப்படுதுங்க. இதன் காரணமாக பார்வதி தேவி தனியாக கோவில் கொண்டு முத்தாம்பிகை அம்மனாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். அதன் பிறகு பிருங்கி முனிவர் தன் தவறை உணர்ந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி கடும் தவம் இருந்த பின் சாப விமோச்சனம் பெற்றதாக கூறப்படுதுங்க. பிருங்கி முனிவர் இத்தலத்தில் வன்னி மரமாக இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். பிருங்கி முனிவருக்கு மூன்று கால்கள் இருப்பது போல் இந்த வன்னி மரத்திற்கும் மூன்று பிரிவுகள் இருக்குங்க. இத்தல இறைவனை போற்றி தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் இரண்டு பதிகங்களும், திருநாவுக்கரசர் இரண்டு பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியிருக்காருங்க.
ராமர் இலங்கைக்கு செல்லும்போது இத்தல இறைவனை விருப்பத்தோடு அபிமானமாக வழிபட்டதால் இவருக்கு அபிராம ஈஸ்வரர், அபிராமேஸ்வரர் என பெயர் வர காரணமாக இருக்குங்க. இதற்கு சான்றாக இக்கோவிலில் ராமருக்கு தனி சன்னதி வந்து இருக்குங்க. பசுக்கள் கொம்புகள் வேண்டி இத்தல சிவபெருமானுக்கு பால் சுரந்து வழிபட்டதற்கான அடையாளம் இந்த சிவலிங்கத்தில் இருக்குங்க. மூலவர் சிவலிங்கத்தில் பசுவின் கால் குழம்பு பதித்த வடுவும் பால் சுரந்த கோடுகளும் இன்றளவும் காணப்படுதுங்க. இதனால் சிவபெருமான் இடதுபுறமாக சற்று சாய்ந்தபடி இருக்காருங்க. இந்த ஆலயத்தில் அஷ்டலிங்கங்களும் இருக்குங்க. அபிராமேஸ்வரர், சகஸ்ரலிங்கம், குபேரலிங்கம், அண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், வாயுலிங்கம், ஈசானமூர்த்தி, அனுமன் கொண்டு வந்த அனுமதீஸ்வரரும் இங்கே இருக்காருங்க. புகழ்பெற்ற கவிஞர் வண்ணச்சரபம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள் தீவிர முருகர் பக்தருங்க. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை பல கோவில்களுக்கு சென்று பல பாடல்களை பாடியிருக்காருங்க. இவர் தனது இறுதி காலத்தில் இந்த ஆலயத்தில் வந்து தங்கி இத்தல புராணத்தை எழுதியிருக்காருங்க. இங்கு கௌமார மடம் அமைத்து முருகப்பெருமானின் பெருமையை பாடியிருக்காருங்க. இந்த கௌமார மடம்தான் உலகின் முதல் கௌமார மடம் என்று கூறப்படுகிறதுங்க. இவருடைய சமாதியும் பார்த்தீங்கன்னா இந்த மடத்தில் தான் இருக்குது. இந்த மடம் இந்த கோவிலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க.
கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு வரை இருபத்தி ஆறு அரசர்களின் கல்வெட்டுகள் இக்கோவிலில் காணப்படுதுங்க. முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜாதிராஜன், முதலாம் குலோத்துங்கன், விக்ரமாதித்தன், சடையவர்மன், விக்கிரம பாண்டியன், கிருஷ்ணதேவராயர் ஆகியோர் முக்கியமானவர்களாக இருக்காங்க. இத்தல இறைவனை போற்றி இரட்டை புலவர்கள் அருணகிரிநாதர், ராமலிங்க அடிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளும் பாடியிருக்காங்க. இந்த ஆலயத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் தனியாக சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க.
இந்த ஆலயத்தில் ஒரு மெய்சிலிர்க்கும் வரலாறு இருக்குங்க. இங்கு இரட்டை புலவர்கள் சிவபெருமானை போற்றி திருவாமாத்தூர் கலம்பகம் என்ற பதிகத்தை பாடியிருக்காங்க. இந்த இரட்டை புலவர்களில் ஒருவர் பார்வையற்றவர், மற்றொருவர் கால் இல்லாதவருங்க. இவர்கள் பல சிவத்தலங்களுக்கு யாத்திரையாக சென்று அங்கு வீற்றிருக்கும் சிவபெருமான் மீது பல வகை செய்யுள்களை பாடுவார்களாம். அப்படி இந்த ஆலயத்தை பற்றி பாடும்பொழுது பம்பை ஆற்றின் மேற்கு கரையில் உள்ள திருக்கோவில் என்று பாடியிருக்காங்க. ஆனால் இக்கோவில் பார்த்தீங்கன்னா பம்பை ஆற்றின் கிழக்கு கரையில் இருந்திருக்குங்க. இதனால் ஊர் மக்கள் அனைவரும் இந்த பாடலில் தவறு இருக்கிறது என்று சொல்லி ஏளனமாக பேசியிருக்காங்க. இதனால் மிகுந்த வருத்தம் அடைந்த இரட்டை புலவர்களுக்கு அன்று இரவே பலத்த மழையை பெய்ய வைத்து பம்பை ஆற்றின் திசையை மாற்றி மேற்கு திசையில் ஓடச் செய்தார் அபிராமேஸ்வரர். இதை கண்ட ஊர் மக்கள் இந்த இரட்டை புலவர்களிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களை வணங்கியிருக்காங்க. எல்லா சிவ ஆலயங்களிலும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரே ஆலயத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த திருவாமாத்தூரில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனித்தனியாக கோவில் கொண்டு இருக்காங்க. இது இக்கோவிலின் தனி சிறப்பாக இருக்குங்க. மேலும் சிவபெருமான் அபிராமேஸ்வரராக கிழக்கு நோக்கியும் பார்வதி தேவி முத்தாம்பிகையாக மேற்கு நோக்கியும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர்.
அபிராமேஸ்வரருக்கு ஏழு நிலை ராஜகோபுரமும் முத்தாம்பிகை அம்மனுக்கு ஐந்து நிலை ராஜகோபுரமும் இருக்குங்க. இந்த முத்தாம்பிகை அம்மன் சன்னதியில் திருவட்டைப்பாறை இருக்குங்க. இந்த திருவட்டைப்பாறைக்கு நீதிப்பாறை என மற்றொரு பெயரும் இருக்குங்க. ஆதி காலத்தில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளையும் பல வழக்குகளையும் இந்த திருவட்டைப்பாறை தான் தீர்த்து வச்சுருந்தாங்க. இந்த திருவட்டப்பாறையில் பொய் சத்தியம் செய்தால் கண் இழந்தும் தலை வெடித்தும் பாம்பு கடித்தும் இறந்து போவார்கள் என்பது இங்குள்ள மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குங்க. இதற்கு ஒரு சான்றாக அண்ணன் தம்பி இருவருக்கும் சொத்து பிரச்சனை இருந்திருக்குங்க. அண்ணன் எல்லா சொத்துக்களையும் எடுத்துக்கொண்டு தம்பியை ஏமாற்றி விடுகிறான். தம்பி ஊர் பஞ்சாயத்தில் முறையிடுகிறான். பஞ்சாயத்தும் அண்ணனை திருவட்டைப்பாறை முன் சத்தியம் செய்யும்படி உத்தரவிட்டனர். தந்திர எண்ணம் கொண்ட அண்ணன் சொத்துக்களை விற்று தங்க காசுகளாக மாற்றி கைத்தடிக்குள் வைத்து மறைத்து விடுகிறான். மறுநாள் திருவட்டப்பாறையில் சத்தியம் செய்வதற்கு முன் தன் கைத்தடியை தம்பியிடம் கொடுத்துவிட்டு சத்தியமாக என்னிடம் எந்த சொத்தும் இல்லை என பொய் சத்தியம் செய்து விடுகிறான். பிறகு தன் கைத்தடியை தம்பியிடமிருந்து வாங்கி கொண்டு இங்கிருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தும்பூருக்கு செல்லும்போது இந்த திருவட்டப்பாறை என்னை என்ன செய்யும், அப்படியே சீறி வந்து கொத்திவிடுமோ என்று ஏளனமாக பேசிய பொழுது பூமிக்குள் இருந்து சீறிட்டு பாய்ந்த கருநாகம் அவனை கொத்திருக்குங்க. அவன் அங்கேயே துடி துடித்து இறந்து போயிருக்காங்க. இந்த தும்பூர் நாகம்மன் பற்றிய முழு வரலாற்றையும் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்போ தான் இந்த ஆலயத்துடைய முழு வரலாறு உங்களுக்கு தெரியும். இந்த முத்தாம்பிகை அம்மன் தான் கருநாகமாக உருவெடுத்து நீதியை காத்தாள் என்பதற்கு இது சான்றாக இருக்குங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பு நாட்கள் பார்த்திங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி, ஆடிப்பூரம், நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி தினங்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்யப்படுங்க. பங்குனி மாதத்தில் பத்து நாள் திருவிழாவும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுங்க. தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் இரவு எட்டு முப்பது வரை கோவில் திறந்துருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.